வீற்றிருப்பாள் நவகோணத்திலே நம்மை வேண்டும் என்று காத்திருப்பாள். கலிவந்தணுகாமல் என் கண்கலக்கம் பார்த்திருப்பாள். அல்லல் எங்கே என்றங்குசபாசம் கையில் கோத்திருப்பாள். இவளே எனையாளும் குல தெய்வமே.
யார் ஒருவர் தினம்தோறும் தங்களுடைய வழிபாட்டில் இப்பாடலை தொடர்ந்து பாராயணம் செய்கிறார்களோ அவர்களுக்கு கலிதோஷம் அணுகாது. லலிதா சகஸ்ரநாமத்துல பார்த்தீங்கன்னா கலி கல்மஷ நாசினின்னு பேர். அந்த கலிதோஷத்தால நிறைய பேர் பாதிக்கப்படக்கூடிய தன்மை இருக்கும். அவருடைய ஜாதகமும் அதற்கு ஒத்துழைக்கும். அப்படிப்பட்ட தோஷங்களை விளக்கக்கூடியவள்னு பேர். அப்போ குரு மூலமாக யார் ஒருவர் இந்த பாடலையும் இதற்கான மூல மந்திரத்தையும் உபதேசம் பெற்று ஜபிக்கிறார்களோ அவர்களுக்கு கலிதோஷம் அணுகாது, ஞானம் சித்திக்கும். எல்லோரும் வழிபாட்டை பயன்படுத்தி பயனடையுங்கள். ஜெய்வராய்.